அனைவருக்கும் வணக்கம். Welcome to T N P S C Ganesh YouTube channel. Friends, நம்ம பொது தமிழுக்கு நியூ சிலபஸ் படி தினமும் முப்பது கேள்விகளாக பாட்டு வரோம். இன்று பார்த்தீங்கன்னா எழுபதாம் நாள். இன்று ஒரு முப்பது கேள்விகள் என்னங்கிறத பார்த்துடலாம். முதல் கேள்வி பாருங்க. எதிர்ச்சொல்லை எடுத்தெழுது. எத்தனிக்கும். எத்தனிக்கும் அதனுடைய பொருள் பார்த்தீங்கன்னா முயலும். அப்போ அதனுடைய எதிர்ச்சொல் என்ன வரும்? முயலாமை என்பது சரி. உவேசா அவர்களின் வாழ்க்கை வரலாறு ஆனந்த விகடனில் புத்தம புத்தகமாக எப்போது, அதாவது எந்த ஆண்டு வெளிவந்தது? அவருடைய என் சரிதம் அப்படிங்கிறது தான் அந்த வாழ்க்கை வரலாற்று நூல். எந்த ஆண்டு ஆனந்த விகடனில் வெளிவந்தது? அந்த ஆண்டு பாருங்க ஆப்ஷன்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு. தே போ மீனாட்சி சுந்தரனாரின் சிறந்த ஆய்வு நூலை தேர்வு செய்க. மீனாட்சி சுந்தரனார் இவருடைய சிறந்த ஆய்வு நூல் என்ன? ஆப்ஷன்ல கானல் வரி என்பதுதான் அவருடைய சிறந்த ஆய்வு நூலாகும். எதிர்ச்சொல் தருக. நொய்மை. நொய்மை நொய்மைனா அதனுடைய பொருள் பார்த்தீங்கன்னா மென்மை. அப்போ அதனுடைய எதிர்ச்சொல் என்ன வரும்? திண்மை என்பது சரியான எதிர்ச்சொல். பின்வருவனவற்றுள் தேப்போ மீனாட்சி சுந்தரனால் இயற்றப்பட்ட தமிழ் நூல் ஒன்றை தேர்வு செய்க. அவரால் இயற்றப்பட்ட தமிழ் நூல் எது? ஆப்ஷன்ல பார்த்தீங்கன்னா வாழும் கலை என்பது அவரால் இயற்றப்பட்ட நூலாகும். வீரமாமுனிவரின் உரைநடை நூல் அல்லாத ஒன்றினை தேர்வு செய்க. உரைநடை நூல் அல்லாத ஒன்று எது? இதில் ஞானோபதேசம், வேதியர் ஒழுக்கம், நாணக்கண்ணாடி இதெல்லாம் உரைநடை நூலாகும். இது ஒரு கலம்பக நூல். திருக்காவலூர் கலம்பகம் என்பது சரியான ஒன்று. ஐ ஔ என்ற எழுத்துக்களின் இன எழுத்துக்களை கண்டறிக. ஐ ஔ இதனுடைய இன எழுத்துக்கள் என்ன வரும்? ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா ஐக்கு ஈயும் அவ்வுக்கு உ என்பது இன எழுத்துக்களாகும். தேப்போ மீனாட்சி சுந்தரனாரை பாராட்டி நடுவண் அரசு வழங்கிய பட்டம் என்ன? மீனாட்சி சுந்தரனாருக்கு நடுவண் அரசு வழங்கிய பட்டம் பார்த்தீங்கன்னா பத்மபூஷன் வழங்கி சிறப்பித்தது என்பது சரியான விடை. பொருந்தாத இணையை தேர்க. சொல் பொருள்ல கான்னா சோலை, மான்னா விலங்கு, மீனா உயர்ச்சி, க என்பது சாலை என்பது பொருந்தாத ஒன்றாகும். தேப்போ மீனாட்சி சுந்தரனார் தமிழ் பேராசிரியராக பணியாற்றிய பல்கலைக்கழகம் எது?
மீனாட்சி சுந்தரனார் தமிழ் பேராசிரியராக பணியாற்றிய பல்கலைக்கழகம் சிகாகோ பல்கலைக்கழகம் என்பது சரியான விடை. கீழ்கண்டவற்றுள் தேவநேய பாவாணரின் சிறப்புகளில் பொருந்தாததை தேர்ந்தெடு. அவர் சிறப்புகள் சிறப்பு பெயர்களில் பொருந்தாதது ஆப்ஷனில் இலக்கிய செம்மல் என்பது அவருடைய பெயர்களில் பொருந்தாததாகும். பின்வரும் கூற்றுகளில் சரியான கூற்றினை தேர்ந்தெடுக்கவும். சி லக்குவனார் தமிழர் தளபதி என்று அழைக்கப்படுகிறார். தந்தை பெரியாருடன் இணைந்து பகுத்தறிவு பணிகளில் இவர் ஈடுபட்டார். இதில் பார்த்தீங்கன்னா இரண்டு கூற்றுகளுமே சரியான ஒன்று. ஆப்ஷன் சி தான். லக்குவனார் வந்து பார்த்தீங்கன்னா தமிழர் தளபதி என்று அழைக்கப்படுகிறார். தந்தை பெரியாருடன் இணைந்து பகுத்தறிவு பணி பணிகளிலும் ஈடுபட்டவர் லக்குவனார் ஆவார். பின்வரும் கூற்றுகளில் தவறான கூற்றினை அடையாளம் காண்க. தேப்போ மீனாட்சி சுந்தரனாரை பல்கலை பல்கலை செல்வர் என்று திருவாவடுதுறை ஆதீனம் போற்றியது. இவரை பெருந்தமிழ் மணி என்று சிவபுரி சன்மார்க்க சபை போற்றியது. இவரை நடமாடும் பல்கலைக்கழகம் என்று மறைமலை அடிகள் போற்றினார். இதில் வந்து பார்த்திங்கன்னா தவறானது ஆப்ஷன் சி தான், மூன்று மட்டும். நடமாடும் பல்கலைக்கழகம் யாருன்னு பார்த்தீங்கன்னா நாவலர் நெடுஞ்செழியன் என்பது தான் சரியான ஒன்று. இதில் பல்கலை செல்வர் என்று திருவாவடுதுறை ஆதீனமும் பெருந்தமிழ் மணி என்று சிவபுரி சன்மார்க்க சபையை வந்து போற்றியதுங்கிறது சரியான ஒன்று. நடமாடும் பல்கலைக்கழகம் என்பது தவறு. பின்வருவனவற்றுள் எது ஒன்று சி லக்குவனாருக்கு வழங்கப்பட்ட பட்டம் அல்ல? அவருக்கு வழங்கப்பட்டம் இது இப்போ தான் பார்த்தோம், பல்கலை செல்வர் தேப்போ மீனாட்சி சுந்தரனார் தான். தமிழறிமா, இலக்கணச் செம்மல், முத்தமிழ் காவலர் என்றெல்லாம் போற்றப்படுபவர் சி லக்குவனார் ஆவார். தேவநேய பாவாணர் எத்தனை நூல்களை படைத்துள்ளார்? இது ஓல்டு புக்கில் இவர் ரிலேட்டடாக லெசனே இருக்குது. தேவநேய பாவாணர் மொத்தம் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி மூன்று நூல்களை படைத்துள்ளார். பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொற்களை கண்டறிதல், சரியான இணையை தேர்ந்தெடு. இதில் சரியான இணை பார்த்தோன்னே சொல்லிடுவோம். இம்சை என்பது துன்பத்தை குறிப்பதாகும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று முதல் உலகத்தமிழ் மாநாட்டில் மாந்தன் தோற்றமும் தமிழர் மரபும் என்ற தலைப்பில் சொற்பொழிவாற்றியவர் யார்?
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொன்று முதல் உலக தமிழ் மாநாட்டில் மாந்தன் தோற்றமும் தமிழர் மரபும் என்ற தலைப்பில் சொற்பொழிவாற்றியவர் தேவநேய பாவாணர் ஆவார் என்பது ஆப்ஷன் ஏ சரியான ஒன்று. இதழ்களின் மூலம் உலக தமிழரிடையே தனித்தமிழையும் தமிழ் உணர்வையும் ஊட்டியவர் யார்? இதழ்களின் மூலம் உலக தமிழரிடையே தனித்தமிழையும் தமிழ் உணர்வையும் ஊட்டியவர் ஆப்ஷனில் யாருன்னு பார்த்தீங்கன்னா பாவலேரர் பெருஞ்சித்திரனார் அவர்கள். அவர்கள தென்மொழி, தமிழ்ச்சிட்டு, தமிழ் நிலம் நினைக்கிற அந்த மூன்று இதழ்கள் மூலம் தமிழ் உணர்வை ஊட்டினார். பிரித்தெழுதுக. மை தடங்கண், இதை நம்ம எவ்வாறு பிரித்தெழுதுவோம்? மை தடங்கண் ஆப்ஷனில் மை கூட்டல் தட கூட்டல் கண் என்பது சரியான விடை. தமிழ் அகர முதலி வரலாற்றில் செம்பாதி இடத்தை பெறும் சொற்பொருள் துறை நூல்கள் எவை? தமிழ் அகர முதலி வரலாற்றில் செம்பாதி இடத்தை பெறும் சொற்பொருள் துறை நூல்கள் ஆப்ஷன்ல எதுன்னு பாருங்க. நிகண்டு என்பது சரியான விடை. பாவானந்தர் என்பார் டேசா சாரி எந்த ஆண்டு தற்கால தமிழ் சொல்லகராதியும் எந்த ஆண்டு மதுரை தமிழ் பேரகராதியையும் வெளியிட்டார்? பாவானந்தர் என்பவர் எந்த ஆண்டு தற்கால தமிழ் சொல்லகராதி, எந்த ஆண்டு மதுரை தமிழ் பேரகராதியையும் வெளியிட்டார்? ஆப்ஷன்ல பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்துல தற்கால தமிழ் சொல்லகராதி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாம் ஆண்டு மதுரை தமிழ் பேரகராதியையும் வெளியிட்டார் பாவானந்தர். கலைஞர் மு கருணாநிதி திருவாரூரில் பள்ளி இறுதி வகுப்பு பயின்றபோது அவரது ஆசிரியராக திகழ்ந்தவர் யார்? கலைஞர் அவர்கள் பள்ளி இறுதி வகுப்பு பயின்றபோது அவரது ஆசிரியராக திகழ்ந்தவர் சி லக்குவனார் அவர்கள். பொருள் வேறுபாடு அறிக. அருந்து அருந்து ஆப்ஷன்ல பாருங்க. அருந்துன்னா குடி, அருந்துன்னா துண்டுபட்டு, ரெண்டா துண்டு போடுறோன்னு சொல்லுவோம்ல, துண்டுபட்டு என்பது சரி. ஜி யு போப் அவர்களால் ஆங்கிலத்தில் மொழிபெயர்க்கப்பட்ட தனிப்பாசுர தொகையை எழுதியவர் யார்? தனிப்பாசுர தொகையை இயற்றியவர் யார்? அவருடையது தான் ஜி யு போப் வந்து ஆங்கிலத்தில் மொழிபெயர்ப்பார். அந்த நூல் பதை அதை இயற்றியவர் தனிப்பாசுர தொகையை இயற்றியவர் பரிதிமாற் கலைஞர் ஆவார். தலைவனை குறிக்கும் ஓரெழுத்து ஒரு மொழி என்ன? இதில் பார்த்தீங்கன்னா ஐ என்பது தலைவனை குறிக்கும் ஓரெழுத்து ஒரு மொழியாகும். ஜி யு போப் அவர்களால் உலக மகா காவியங்களில் ஒன்றாக வர்ணிக்கப்பட்ட காவியம் எந்த காவியம்? எந்த காவியம்?
ஜியு போப் அவர்களால் உலக மகா காவியங்களுள் ஒன்றாக வர்ணிக்கப்பட்ட காப்பியம் எதுன்னு பாருங்க. ஆப்ஷன்ல சீவக சிந்தாமணி. தமிழ் கவிஞர்களுள் அரசன் என்று வீரமாமுனிவர் யாரை போற்றுகிறார்? தமிழ் கவிஞர்களுள் அரசன் என்று வீரமாமுனிவர் போற்றியவர் யாரைன்னு பார்த்தீங்கன்னா திருத்தக்க தேவரை போற்றுகிறார். பிரித்து எழுதுக. கரு நிறத்தரக்கியர். கரு நிறத்தரக்கியர். ஆப்ஷனில் என்ன வரும்? கருமை கூட்டல் நிறத்து கூட்டல் அரக்கியர் என்பது சரியான விடை. வீரமாமுனிவர் எங்கு இயற்கை எய்தினார்? இவர் கேரளாவில் அம்பலக்காடு என்ற இடத்தில் இயற்கை எய்தினார். ஆள் எனும் வேர்ச்சொல்லின் தொழிற்பெயரை கண்டறிக. ஆள் இதனுடைய தொழிற்பெயர் என்ன வரும்? ஆப்ஷனில் ஆளல் என்பது சரியான விடை. ஃப்ரெண்ட்ஸ், இன்று எழுபதாம் நாளில் ஒரு முப்பது கேள்விகள், இது வரைக்கும் நம்ம ஒரு ரெண்டாயிரத்தி நூறு கேள்விகள் பார்த்துருப்போம். கண்டிப்பாக நம்ம முடிஞ்ச வரைக்கும் கொண்டு போயிட்டே இருக்கலாம். நீங்களும் இதை வந்து ஸ்டடீஸ்க்கும் மற்றும் ரிவிஷனுக்கும் யூஸ் பண்ணுவீங்கன்னு நம்புகிறோம். Thank you, thank you all.